அனைவருக்கும் வணக்கம். இன்று வாழ்வியலின் நெறிமுறையை பற்றி ஒரு சிறு தகவலை சொல்ல வருகிறேன். ஒரு பள்ளியில் ஆசிரியர் வகுப்பறையில் மாணவர்களுக்கு ஒரு போட்டி வைக்க விரும்புகிறார். மாணவர்களை எல்லோரும் அழைத்து உங்களுக்கு ஒரு தேர்வு வைக்கப்படும், அந்த தேர்வில் வெற்றி பெறுபவருக்கு ஒரு காலணி புதிதாக வாங்கி தரப்படும், அதாவது செருப்பு வாங்கி தரப்படும் என்று சொல்லி மாணவர்களிடத்தில் சொல்கிறார். மாணவர்களும் சரி என்று சொல்லி தயாராகிறார்கள். தேர்வு வைக்கப்படுகிறது. தேர்வில் எழுதிய விடைத்தாள்களை எல்லாம் ஆசிரியர் திருத்தி முடிந்ததும் ஒவ்வொருவருடைய மதிப்பெண்ணும் பார்க்கும்போது அனைவரும் முதல் மதிப்பெண் எடுத்து விடுகிறார்கள். அப்போது என்ன செய்கிறார்கள் என்றால், அனைவருக்கும் முதல் பரிசு வழங்க வேண்டும் என்றால், ஆனால் ஒரு பரிசு மட்டுமே இருப்பதால் அந்த விடைத்தாள்களை எல்லாம் எடுத்து வைத்துவிட்டு என்ன செய்கிறார்கள் என்றால், ஒவ்வொருத்தருடைய பெயரையும் சிறு சீட்டில் துண்டு தாளில் வந்து எழுத சொல்லி அதை மடித்து ஒரு குடத்தில் இடுகிறார்கள். குடத்தில் வைத்துவிட்டு ஒரு மாணவியை அழைத்து அந்த சீட்டையெல்லாம் வந்து நன்றாக கலங்கும்படி குலுக்கி ஒரு சீட்டை மட்டும் எடுக்க சொல்கிறாங்க. அந்த ஒரு சீட்டை எடுத்து பெயரை படிக்கும்போது ஒரு மாணவனுடைய பெயர் வந்து வாக்பா என்ற மாணவியுடைய மாணவியுடைய பெயர் வந்து வந்து விடுகிறது. அந்த மாணவிக்கு அந்த புதியதான காலணியை வாங்கி தருகிறார்கள் அந்த ஆசிரியர். உண்மையாகவே அந்த எல்லா மாணவிகளையும் பார்க்கும்போது அந்த மாணவிக்கு தான் காலணி வந்து ரொம்ப தேய்ந்து பிஞ்சி கிடக்கக்கூடிய நிலையில் இருந்தது. அதை பார்க்கும்போது அந்த ஆசிரியருக்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது. யாருக்கு கிடைக்க வேண்டுமோ அந்த மாணவிக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அதனால் வந்து மன மகிழ்ச்சி அடைகிறாங்க அந்த ஆசிரியர். சரி, மற்ற சீட்டுகளை எல்லாம் வந்து எடுத்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டில் போயிட்டு கணவர்கிட்ட சொல்கிறாங்க, இவங்க ரொம்ப மன மனசு மகிழ்ச்சி அடைஞ்சாங்க, ஆனந்த கண்ணீர் விட்டதை பார்த்து கணவரும் வந்து சரிம்மா, அது அந்த மாணவிக்கு கிடைக்க வேண்டிய இயற்கையின் அழகு அது அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. மீண்டும் அடுத்த நாளும் வந்து அழுது கொண்டே இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, நான் அந்த சீட்டு எல்லா சீட்டையும் பார்த்த போது தான் தெரிஞ்சுது, எல்லா மாணவிகளுமே ஒவ்வொருத்தரும் அந்த மாணவ மாணவியுடைய பெயரை எழுதாமல் எல்லோருமே அந்த வாக்பா மாணவி என்ற பெயரையே எழுதியிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போதுதான் எனக்கு ரொம்பவும் வந்து மனம் வருந்தியது. தான் தான் மகிழ்ச்சி அடைந்தேன், அந்த மாணவிக்கு கிடைத்தது என்றால் எல்லா மாணவர்களுமே அந்த மாணவிக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைச்சிருக்காங்க. அது எனக்கு பெரிய ஒரு மன மகிழ்ச்சியை தந்தது என்று சொல்லி முடிக்கிறாங்க. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், உண்மையாகவே இல்லாதவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும் என்ற எண்ணம் இருப்பது மிகப்பெரிய ஒரு பதிவு. நன்றி, வணக்கம்.